Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய paalkozhukattai recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி, ரொம்பவே சாஃப்டாகவும் சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வந்து இந்த ரெசிபி செய்யும்போது சின்ன சின்ன டிப்ஸுகள்லாம் சொல்லியிருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம செய்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். வாங்க முதல்ல வீடியோக்குள்ளே போய் நமக்கு இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல அடுப்பில் வடசட்டி வச்சுருக்கிறேங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு, அதாவது நான் வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட் வந்து டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வறுக்கும்போது அரிசி வந்து நல்லா வறுப்பட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும், நல்ல வாசம் வரும். அப்போ வந்து நம்ம இறக்கிக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஏலக்காயில் இருக்கிற விதைகள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 ஏலக்காயிலேருந்து அதை வந்து இது கூட சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்சியில் அடித்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்த அரிசி வந்து பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம பொடிச்சு அரைச்சி வச்சுருந்தோம்ல சர்க்கரை ஏலக்காய், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னா, நம்ம வந்து மாவு வந்து கொழுக்கட்டை சாப்பிடும்போது சப்புன்னு இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் கூடவே நெய் சேர்த்துக்கிறோம். நம்ம அரிசி முதல்ல வறுக்கும் போதும் எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும் மெதுவாக. அதே போல் நம்ம நெய் சேர்த்தும் போது நல்லா நமக்கு வந்து மணமாக இருக்கும். ஏலக்காயும் சர்க்கரையும் பொடிச்சு போடும்போது நமக்கு வந்து சப்புன்னு இல்லாமல் கொழுக்கட்டை வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கிறோம். அதை வந்து ஒரு 2 கப் அளவுக்கு, அதாவது நான் 2 டம்ளர் எடுத்திருந்தேன்ல, அதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 1.25 டம்ளர் அளவுக்கு தான் எனக்கு தண்ணி பிடிச்சிது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது நமக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவம் வரும்போது அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு முடி தேங்காயை இது மாதிரி நல்லா சில்லு சில்லாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பின்னாடி இருக்கிற அந்த கருப்புல அதெல்லாம் எடுத்துருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம், கூடவே இன்னொரு 1/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். எதுக்காகன்னு நம்ம வெள்ளை கரைசல் செய்கிறதுக்காக. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி வர வரைக்கும் அடுப்புலேயே வச்சுட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சா போதும். நமக்கு வந்து பாகுப்பதம் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. இது ஒரு பக்கம் நம்ம நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி டம்ளரில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அது வந்து இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இது போல் நல்லா குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே ரவுண்ட் ஷேப்பில் தாங்க பண்ணியிருக்கிறேன். இது போல் நல்லா பிளேட்டில் ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்திருந்தேன். கொழுக்கட்டையோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்தது. ஆனால் நான் செஞ்சுருந்த paalkozhukattai அந்த தண்ணி மாதிரி இருக்கும்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருந்தது. நம்ம கொழுக்கட்டை ஃபுல்லாகவே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதாவது தண்ணி கொழுக்கட்டை எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதி வெந்ததுக்கப்புறம், அதாவது கொழுக்கட்டை பாதி வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மட்டும் பச்சரிசி மாவில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா நமக்கு நல்லா வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அதுக்காக தான் நம்ம கொழுக்கட்டை சேர்த்து அது வெந்ததுக்கு அப்புறமே கூட நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இருந்தாலுமே இன்னும் கூட கொஞ்சம் திக்காக வேணுங்க அப்படின்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவில் தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு திக்கான பைண்டிங் கிடைக்கும் உங்களுக்கு. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை வந்து நீங்கள் எப்பயுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சமைங்க. ரொம்ப திக்காக வச்சுட்டிங்க, ஃப்ளேம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படி வந்து நமக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வடித்து எடுத்து வச்சுருந்தோம்ல பாகு, வெள்ளைப்பாகு, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நமக்கு கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு இல்லை. அதுக்கப்புறமா நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துருக்குறோம். வெள்ளைப்பாகு வந்து பாருங்கள், சேர்த்தனதுக்கப்புறமா நமக்கு மறுபடியும் நல்லா தண்ணியாக வந்துருச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வேகட்டும். அதாவது நமக்கு வந்து கொழுக்கட்டை வேகணும், அவ்வளோதான். மற்றபடி டைமிங்லாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ நமக்கு வந்து மறுபடியும் நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நல்லா ஆறணும். அதுக்காக அடுப்பை வந்து குறைச்சிட்டு நீங்கள் கடைசியாக வந்து ஏலக்காய் பொடி கூடவே வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்து நம்ம கொழுக்கட்டையோடு சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் எடுத்து வச்சு அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இது வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஏன்னா நம்ம இது கூட வந்து தேங்காய் பால் சேர்த்தும் போது வெல்லத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு திரிஞ்சு வந்துடும். அதனால் நல்லா ஆறினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இப்போ தேங்காய் பால் சேர்த்துறோம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்ம முதல் பால் மட்டும்தான் இதில் சேர்த்தணும். அப்போ தான் நல்லா நமக்கு வந்து திக்காக நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரெண்டாவது பால் அந்த மாதிரிலாம் சேர்த்துனீங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும், டேஸ்ட்டு மாறி போயிடும். நம்ம வந்து முதல் பாலை மட்டும் வடித்து இதில் சேர்த்துருக்குறோம். அதுவும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்துங்க. இல்லை பால் வந்து திரிஞ்சு போயிடும். வெல்லம் சேர்த்தும் போது பால் சேர்த்துனீங்க அப்படின்னா நமக்கு வந்து பால் வந்து திரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது பாலெல்லாம் சேர்த்தக்கூடாது, தேங்காய் பால் தான் சேர்த்துறோம். அதையும் வந்து கடைசியாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்மளோட paalkozhukattai பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட டேஸ்டியான பாரம்பரிய paalkozhukattai ரொம்பவே சூப்பராகவும் சிம்பிளாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் செஞ்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருக்க வீடியோ எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் ரீச் ஆகும். Thanks for வாட்சிங் my video.